Yes. Yes, yes. Super அழகா, super, super. Thank you, thank you.
அவர் பெயர் மூர்த்தி.
ம்.
யாஸ்மி குட்டி, அவர் பெயர் மூர்த்தி.
தெரியும், தெரியும் அவருக்கு. தெரியும். இது டைலர் அந்த சிவாண்ணா வந்தாரு தெரியுமா?
தெரியுமா?
ஆனந்த் சிவான்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்ரீலங்கா.
ஆ ஆ
அவரு என் லைவ் வந்தாருன்னா ரொம்ப நேரம் இருப்பாரு.
ஆனந்த் சிவா.
என் லைவ் வந்தாருன்னா ரொம்ப நேரம் இருப்பாரு.
ஆனந்த். ஆ ஆமா ஆனந்த். ஆ ஆ தெரியும் தெரியும். இப்ப கூட உங்க லைவ் சூப்பர்மா சூப்பர்மான்னு சொல்லிட்டு போனாரே.
ஆ அவரே தான், அவரே தான், அவரே தான்.
ஆமா, எப்ப வந்தாலும் அவர் அதான் சொல்றாரு.
தீபா தீபாவளி நல்வாழ்த்துக்கள் யாஸ்மி குட்டி.
உங்க லைவ் சூப்பரா இருக்குமா.
சதீஷ் ப்ரோ சொல்றாரு, யாஸ்மி குட்டி தீபாவளி நல்வாழ்த்து, நல்வாழ்த்துக்கள் கள். அவரு என் லைவ் வந்தாவே ஏதாவது ஒரு பாட்டு பாடும்பாரு. அப்புறம் அண்ணா நீ நீங்களே பாட்டு சொல்லுங்க, நீங்களே பாட்டு சொல்லுங்கன்னா பாட்டு சொல்லுவாரு.
ம் ம்.
நேத்து ஒரு பாட்டு பாடிருப்போம் பாருங்க சூப்பரா. அவர் கேட்டா என்ன பாட்டு தெரியுமா பாரு?
ஆ உங்க உங்க லைவ்லயா?
வெள்ளி நிலவே இந்த வெள்ளி நிலவே ஆமிக்காரி ஆக்கி புட்டேன், அள்ளி மலர அந்த அள்ளி மலர ஆவாசியம் மயக்கி புட்டேன், என் கடிகாரம் அது ஓடலையே, உன்னை பார்க்காம நேரம் போகலையே, அடி ஒன்னத்தான் நினைச்சு கடவுள் பரிசா கொடுத்தானே.
ம்.
கண்கள் தீண்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரம். கண்கள் தீண்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வரவழைத்தது. ஆ, பெண்கள் காட்டும் அன்பு என்பது அது நம்மை பித்த நாளைய பித்தனாக்கியதா? பித்தனாக்கி வைத்ததா? பெண்கள் பெண்கள் காட்டும் அன்- அன்பு நம்மையே அது பித்தனாக்கி வைத்தது. யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை காதல் ஓவியம்
ராஜு என்ன தலைவன் என்ன பண்ற?
எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கமில்லாதவள் என்று. பாடுங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று. அப்படித்தானே? இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க? பாடிட்டேன். ராஜேஷ் மாம் என் தலைவன் என்ன பண்றாரு? ராஜேஷ் மேம், என் தலைவன் என்ன பண்றாருன்னு கேக்குறாரு பாருங்க, சொல்லுங்க. பாட்டு கேட்டு போச்சா? என்ன போச்சு? பாட்டு கேட்டு போச்சு. பாட்டு கெட்டு போச்சா? ஐயோ ஐயோ. ராஜி, அது என்ன சத்தம்? அவங்க பாத்திரம் துலக்குறாங்க.
இங்க இல்ல, அது உண்மை.
ஆ ஆ, அவ்வளவுதான்.
சாப்பாடு சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தேன். ஆமா.
என்ன ஃப்ரிட்ஜுக்குள் ஒரு உருவம் தெரிகிறது.
இருங்க இருங்க, என் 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 ஹஸ்பண்ட காமிக்கிறேன் காமிக்கிறேன். அவர் சதீஷ் கேட்டேன். சதீஷ் இருக்கீங்களா?
ஒரு ஒரு லைவுக்கு நான் போவேன் டைலர்.
சதீஷ் இருக்கீங்களா?
டைலர், அது நேமு சரியா ஞாபகம் இல்லை.
சொல்லுங்க.
ஆனா சூப்பரா சூப்பரா சொல்லுவாரு அவரு. அவர் படிக்கும்போதே அழகா படிப்பாரு.
ம்
எப்படின்னா, ஆ நான் இன்று ம், அப்படியா?
ம்
ஆஹா, சரி.
சூப்பர்.
நான் நான் போடு வேணும்னே போடுவேன்.
நான் வரேன்.
தாத்தா தாத்தா நீங்க இன்று கடற்கரை போகவில்லையா?
வா.
தாத்தா நீங்கள் இன்று கடற்கரை போகவில்லையான்னு கேட்பானா. அவரு உடனே படிப்பாரு. தாத்தா இன்று நீங்கள் ஹாய் வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
இன்னும் நம்ம இன்னும் கொஞ்சம் பசங்க.
கடற்கரை போகவில்லையான்னு கேட்பாரு. அவர் அருமையா படிப்பாரு, சூப்பரா இருக்கும்.
ஹாய்.
சதீஷ் இருக்கீங்களா?
இருக்கிறேன். இருக்காரு இருக்காரு.
மூர்த்தி ஹஸ்பண்ட் ஹாய் சாருன்றாங்க Satish.
ஆ ஆ okay okay, super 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 super.
Hi hi.